வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம sani peyarchi 2025 பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கும்ப ராசி அன்பர்கள், கும்ப ராசி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பதினோராம் இடம், அதாவது லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி தான் இந்த கும்ப ராசி. இந்த கும்ப ராசியில இருந்து இந்த சனி பகவான் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெரிய விடுதலை ஆகக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ராசி அதிபதியும் அந்த சனி பகவான் தான். அவர் உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம சனியாக இருக்கும்போது சில தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். ஏன்னா சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும்போது எல்லாமே ஸ்லோ டவுன் ஆயிருக்கும். உங்களுக்கு எந்த விஷயங்கள் எடுத்தாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு தடைகள், தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு இரண்டரை வருடங்கள் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். ஆனாலும் அந்த உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவுக்கு உங்களை தாக்காமல், அதாவது ஆஹ் எந்தெந்த விஷயத்துல நீங்க முன்னேற்பாடா சில எளிமையா வாழ்ந்தாங்களோ, யார் யாரெல்லாம் ரொம்ப எளிமையை கடைபிடிச்சு அதே சமயத்துல உழைப்புக்கு மரியாதை கொடுத்து நிறைய பேர் இருந்தீங்களோ அவங்க எல்லாரையுமே இந்த சனி பகவான் ரொம்ப பெரிய அளவுல தாக்கியிருக்க மாட்டார். ஆனாலும் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த கடனுடைய பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில ப்ராப்ளம், குடும்பத்துல நிறைய ஒரு மனக்கசப்புகளை கொடுத்துட்டு போயிட்டார். இது வரைக்கும் இந்த இருந்த குடும்பம் வேற, இப்போ இருக்கக்கூடிய அந்த குடும்ப சூழ்நிலை வேற. அந்த அளவிற்கு இந்த எளிமையாக வாழ்ந்தாலும் கூட இந்த சனி பகவான் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெரிய தாக்கத்தை இந்த கும்பராசி என்பர்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். இந்த கும்பராசி என்பர்களுக்கு இதோடைய ஏழரை சனி முடிஞ்சிடுச்சா? இப்பதான் அஞ்சு வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் இரண்டரை வருட காலங்கள் பேலன்ஸ் இருக்கு. அது அந்த மீன ராசியில இப்போ பாத சனியாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வீற்றிருக்கும் போது அந்த ஏழரை சனியினுடைய கடைசி காலகட்டம். இந்த பாத சனி அப்படின்னு சொல்லும் போது இது என்ன ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இந்த தனம், குடும்ப, வாக்குஸ்தானத்துலதான் அந்த சனி பகவான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தனம்ன்றது பொருளாதார வளர்ச்சி, குடும்பம்ன்றது உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அடுத்து வாக்குன்றது உங்களுடைய பேச்சுல ஒரு நிதானம் தேவை. இந்த மூன்று இடத்தையும் நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அந்த சனி பகவான் பெரிய ஆபத்தை கொடுக்க மாட்டார். இப்ப நம்ம நான் சொல்லியிருக்கிறேன், மேடம் நீங்க சொன்னீங்க, நான் ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு எடு வரவே முடியல. நீங்க ரொம்ப சர்வ சாதாரணமா உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துடும், உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி வந்துடும், இந்த மாதிரிலாம் ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிடுறீங்க. ஆனா இங்க பிராக்டிக்கலா நாங்க படுற பிரச்சனைகள் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் அவமானத்தையும் அசிங்கத்தையும் நீங்க வடிச்ச கண்ணீருக்கு அந்த ஒரு ஆறுதல்ன்றது கூட யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு உங்களுடைய சூழ்நிலைகள் ரொம்ப மோசமான கண்டிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தட்டி கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல இருந்தும் நம்ம எந்திரிச்சிருவோம், கவலைப்பட வேண்டாம், நம்மளுக்குன்னு ஏதாவது ஒரு கதவு திறக்கும் எப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. எப்படி அந்த வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து அந்த சனி பகவான் உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து லாப லாபஸ்தானமாகிய அந்த பதினோராம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். இது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு சின்ன பிரேக்கப் இருந்தாலும் அடுத்து அந்த இடத்துல இருந்து நீங்க அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி வர வரக்கூடிய ஒரு நேரம். இப்போ ஒரு படி ஏறுறீங்க அப்படி இருக்கும்போது, ஒரு முன்னேற்ற பாதையில இருக்கிறீங்க அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு படி சறுக்கும். அந்த ரெண்டு படி எதனால சறுக்கிச்சு, எதனால நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு ஆராய்ந்து நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் இந்த இரண்டரை வருடத்துல நடக்க போகுது. தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படி இருக்கும்போது இரண்டரை வருடத்துல, கடந்த ஒரு ஐந்து வருடத்துல நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் கண்டிப்பா பண்ணிருந்தீங்கன்னா அதுல பெரிய பெரிய கருத்து வேறுபாடுகள், பெரிய பெரிய முரண்பாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதுல இருந்து பெரிய பிரச்சனைகள், உங்களுக்கு செட்டில்மெண்ட் வந்திருக்காது. அப்படியே செட்டில்மெண்ட் வந்தாலும் உங்களால அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்காது. ஏன்னா நீங்க உழைச்சு உழைச்ச உழைப்பு பாத்தீங்கன்னா அது இருந்து கணக்குலயே எடுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க உங்க உழைப்பை போட்டீங்க. ஆனால் அங்கிருந்து வந்த செட்டில்மெண்ட் தொகை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு சாட்டிஸ்பாக்சனா இருக்காது. உங்களுடைய திறமை மட்டும் வச்சுதான் அந்த கம்பெனியே வளர்ந்துச்சே ஒழிய அவங்களால எந்த விதமான ஒரு லாபமுமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் அந்த தொழில்ல ஏற்கனவே என்ன தப்பு நடந்துச்சு, எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துச்சு, நம்ம இதுல இருந்து கரெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன என்ன அப்படின்றத ஆராய்ந்து பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கே பாத்தீங்கன்னா வருமான அளவு ரொம்ப குறைவாக இருக்கும். அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சில முயற்சிகளும் நீங்க எடுக்க மாட்டீங்க. இனிமேல் நம்ம கடன்ற ஒரு விஷயத்த ரொம்ப மிக வலுவாக குறைக்கணும் அப்படின்ற ஒரு நடவடிக்கையை எடுக்க போறீங்க. இதெல்லாம் தான் நம்ம என்ன படி ஏறி இறங்கணுமோ அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ந்து செய்யறதுதான் இந்த பாத சனியில இந்த கும்பராசி என்பர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களா இருக்கும். அதாவது கடனே வாங்கக்கூடாது, கடன் வாங்கினதுனாலதான் இப்போ நம்ம இந்த நிலைமைக்கு ஆளானோம் அப்படின்ற மாதிரியான சில செயல்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அந்த குடும்பம் சம்பந்தமாக நம்ம பார்க்கும்போது நீங்க தொழில், வேலை, உங்களுடைய வருமான வளர்ச்சி இதையே பார்த்துட்டு இருந்த டயத்துல அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனை நடக்குதுன்றத தெரியாமலே சில டைம் வந்திருப்பீங்க. சில டைம் தெரிஞ்சே பாத்தீங்கன்னா உங்களால கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை தாண்டி அந்த குடும்ப சூழ்நிலை போயிருக்கும். எங்கடா இது தேவையில்லாத வேற ஏதாவது பிரச்சனையில கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான உங்களுடைய சூழ்நிலைகள் உங்க கையை மீறி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்திருக்கும்.
இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருந்ததுனால அதிகப்படியான மன உளைச்சல், அதிகப்படியான உங்களுக்கு ஆஹ் கடன் தொல்லைகள், அதிகப்படியான பொருள் நஷ்டங்கள். சில பேர் கும்பராசி என்பர்கள்லாம் நகைகளை அடமானம் வச்சு மீட்டு எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு ஆஹ் எண்ணத்துலதான் வச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டு வருடம் ஆச்சு அந்த நகையை மீட்டெடுக்க முடியல. அதுக்கு உண்டான வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த நகையை மீட்டெடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் வரல, வருமானமும் வரல. இதனால மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புதுசா திருமணமான தம்பதிகளுக்கு அந்த குடும்பம் சம்பந்தமான நிறைய கருத்து வேறுபாடுகள். நீங்க ஒண்ணு சொல்றது அவங்க ஒண்ணு செய்யறது, வீட்டுல இருக்கிறவங்க இதுக்கு இடையில வந்து புகுந்து விளையாடுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகளை இந்த கும்பராசி என்பர்கள் கடந்த இரண்டரை வருடத்துல ஒரு ஐந்து வருடத்துல அனுபவிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டமும் அந்த குடும்பத்துல சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கு. ஏற்கனவே பிரிவுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிரிவு நிச்சயமாக்கப்படக்கூடிய ஒரு இரண்டரை வருடங்களாக இருக்கும். மறு திருமணம், மறு வாழ்க்கை இதெல்லாம் பத்தி இந்த டயத்துல யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, நாங்க இந்த இரண்டரை வருடத்துல நாங்க மறு திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேண்டவே வேண்டாம். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து அவர் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த சனி பகவான் தேவையில்லாத பிரச்சனைகள் மீண்டும் வளரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரோடு அந்த இல்லீகல் தொடர்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது தேவையில்லாத மூன்றாவது நபர்கள் உங்க குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் இல்லீகல் தொடர்பை பத்தி அடிக்கடி எல்லாருமே சொல்றாங்க, அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, ஆனா அந்த மாதிரியாக நடக்குமா அப்படின்றது. இல்லீகல் மீன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சில உறவுகள் மட்டுமே இல்லீகல் கிடையாது. நீங்க குடும்பத்துக்காக சில விஷயங்களை குடும்பத்துக்கு தெரியாம செய்யக்கூடியதும் அது இல்லீகல் விஷயங்கள் தான். அதனால எல்லா தவறான நடவடிக்கைகளுமே அந்த இடத்துல இன்க்ளூடட் ஆகும் இந்த இல்லீகல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளுக்கு. அதனால இந்த இடத்துல தேவையில்லாத நபர்கள் உள்ள வரும்போது அந்த இடத்துல அந்த குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால குடும்பத்துக்குள்ள உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச நண்பர்களையோ கூட்டிட்டு வராதீங்க கும்பராசி என்பர்கள். கூட்டிட்டு வந்தீங்கன்னா அதுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல இருந்து எல்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் மிக முக்கியமாக நீங்க இந்த இடத்துல வச்சுக்கணும். இல்லாட்டி வியாதி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா வருமான இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான் இந்த இடத்துலதான் வேலை பாக்குறேன், எனக்கு இருபது வருஷமா நான் இந்த இடத்துலதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், என்னை எங்க போக சொல்றீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க.
நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னும் போது வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் வாங்கிக்கோங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இல்ல குடும்பத்தோட சேர்ந்து வேற ஏதாவது ஒரு ஊருக்கு, ஸ்டேட்டுக்கு, இல்ல வெளியூர் அப்ராடு போறது, வெளிநாடு, வெளி மாநிலம், இந்த மாதிரியான இடத்துக்கு சென்றுட்டீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள், இழப்புகளை தவிர்க்கக்கூடிய கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியின் பொழுதுல சில முயற்சிகளை எடுத்து தோல்வி அடையக்கூடிய ஒரு நேரமும் இருக்கலாம். அதனால அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் புது முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. அடுத்து பிரபகண்டா படுத்தாதீங்க. உங்களுடைய பர்சனல் லைஃப பத்தி வெளியில யாருக்குமே சொல்லாதீங்க. அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் சொன்னீங்கன்னா தேவையில்லாத அங்க பிரச்சனைகள் உருவாகக்கூடிய, அதாவது திருஷ்டி தோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அடுத்து சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம், ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த சதய நட்சத்திர அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரம், திருமண உறவுகள் ஏற்படக்கூடிய, திருமண பந்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனாலும் அந்த திருமண பந்தத்துல ஒரு கிட்டத்தட்ட இந்த முதல்ல இரண்டரை ஆண்டுகள் ரொம்ப சைலண்டா இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே வாங்க. எந்த விதமான ஆலோசனையோ எந்த விதமான ஒரு அட்வைஸோ கொடுக்கறத இங்க நீங்க அவாய்ட் பண்ணிடணும். புதுசா திருமணமான தம்பதிகள் அங்க போய் அவ அட்வைஸ் பண்றேன், அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் சொன்னேன், ஆனா பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நீ நேத்திக்கு வந்த பொண்ணு எப்படி இப்படி பேசலாம், நீங்க நேத்திக்கு வந்த மருமகன் என்னுடைய பொண்ணை பத்தி நீங்க எப்படி பேசலாம், இப்படின்ற மாதிரியான கான்ட்ராவர்சிஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடும். அதனால கும்ப ராசியில இருக்கக்கூடிய இந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய புதிய திருமண வாழ்க்கையில ரொம்ப சைலண்டா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இரண்டரை வருடங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகள், வளர்ச்சி எல்லாம் கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து புதுசா வெளியூர் போகணும், அதாவது ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்கு போகணும், மேற்படிப்புக்கு போகணும், இல்ல வெளிநாடுக்கு ஜாபுக்கு போகணும் அப்படின்லாம் போகக்கூடியவர்கள் தாராளமாக அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். அடுத்து இந்த சதயம் நட்சத்திரத்துக்கு அடுத்து இந்த க கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம், ரொம்ப அந்த என்ன சொல்றது, ரொம்ப நேர்மையின் சிகரம்னா இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தான். அதுலயுமே இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் எனக்கு நேர்மையா வேலை வந்தாதான் நான் செய்வேன், இல்லாட்டி நானு பிச்சை எடுத்தாவது பொழைச்சுப்பேன் அப்படின்னு ரொம்ப வைராகியத்தோட இருந்தீங்க. அந்த வைராகியத்துக்கு பங்கம் வழி வகிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு ஐந்து வருடங்கள் நிறைய ஏமாற்றங்கள், கூட இருக்கிறவங்களே உங்களை குளிபறிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ், இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஒரு பிரச்சனைகளே அனுபவிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நம்ம சொல்லி இங்க தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்ற போது உங்களுக்கு வியாதிகள், சில வகையான வியாதிகள் உருவாகக்கூடிய ஒரு நேரம். இந்த பாத சனியில நீங்க சேமிச்சு வச்ச சில ஆஹ் வருமானங்கள் கரையக்கூடிய ஒரு நேரம். அந்த வியாதி தொந்தரவுகளுக்கு சில நிவர்த்திகளை தேடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. தொழில் முறையில உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில இருந்து வரக்கூடிய வருமானம் கடனை அடைப்பதற்கு மட்டும்தான் இந்த இரண்டரை வருஷம் பயன்படும். உங்களுடைய சொந்த வளர்ச்சிக்காக இந்த இரண்டரை வருடம் இந்த புரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பயன்படவே பயன்படாது. அதனால தொழில முன்னேற்றம் வந்ததுன்னா தாராளமா அந்த வருமானத்தை வச்சு கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இதெல்லாம் தான் நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத சனியின் பொழுதுல எனக்கு எந்த மாதிரியான நான் மாற்றங்களை செஞ்சுக்கலாம், நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக அதற்குண்டான முயற்சிகள்ல தோல்விதான் இருக்கு, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க விரும்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.